வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இன்று உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்களிக்கப்பட்டு ஓய்ந்த நிலையில் இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. வேட்பாளர்களாக இருந்தாலும் சரி, வாக்காளர்களாக இருந்தாலும் சரி, இப்பொழுது ஓய்வை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். வெற்றியை யார் பெறுகிறார்களோ அந்த வெற்றியை கொண்டாடுவதற்காகவும், தோல்வியை யார் பெறுகிறார்களோ அந்த தோல்வியிலே ஆற்றுப்படுத்தல் செய்வதற்கும் தயாராகி கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு இடைவேளையாக கருதப்படுகிறது. இந்த இடைவேளையில் உங்களுக்கே தெரியும், ஒரு சிலர் என்பதை விட பல அரசியல்வாதிகள், வாக்களித்தவர்கள் கூடி இருந்து தண்ணீர் பானங்கள், சோமபானம் அருந்துகின்ற நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருப்பதாக கேள்விப்படுகின்றோம். சரி, அது ஒரு புறம். அவர்கள் தங்களுடைய கொண்டாட்டத்தை அலுப்பை தீர்ப்பதற்காக செய்து கொண்டிருக்கிறார்கள், செய்து கொண்டிருக்கட்டும். ஆம், இந்த தேர்தலிலே வெற்றி பெறுகின்றவர்கள் யாராக இருந்தாலும் சரி, NPP இருந்தாலும் சரி, தமிழரசு கட்சியாக இருந்தாலும் சரி, கஜேந்திரகுமார் அவர்களுடைய முன்னணி கட்சியோ அல்லது மான் கட்சியோ அல்லது அர்ச்சுனாவுடைய ஊசி கட்சியோ என்று பார்க்காமல் இந்த வெல்பவர்கள் என்ன செய்ய போகின்றார்கள் என்பதுதான் ஒரு கேள்விக்குறி. அதிகமாக எங்களுடைய ஊகத்தின்படி வெல்லுகின்றவர்கள், அதாவது உதாரணம் தமிழரசு கட்சியா அல்லது ஊசி கட்சியா, யார் வென்றாலும் தன்னலவாதிகளாக இருந்தால், பொதுநலவாதிகளாகவும் இருந்தால் நிச்சயமாக அவர்கள் இந்த இரண்டையும் இணைத்து உடனடியாக ஆண்டு கொண்டிருக்கின்ற மத்தியிலே இருக்கின்ற அதிக பெருமையான பெரும்பான்மையான வாக்கை பெற்று அரியாசனத்தில் இருக்கின்ற NPP கட்சியோடு இணைந்து, அதற்காக அவர்களுடைய கொள்கையோடு இணைந்து என்று நாங்கள் கூற வரவில்லை. அவர்களுடைய கொள்கை தவறான கொள்கை என்று நாம் கூற வரவில்லை. அவர்களுடைய ஒவ்வொரு வாக்குறுதியின்படி அவர்களுடைய கொள்கைகள் மூ இனத்தையும் இணைத்து ஒரு இலங்கையர்களாக, தமிழர்களோ இஸ்லாமியர்களோ சிங்களவர்களோ என்று இல்லாமல் அனைத்து இனமும் ஒரே இலங்கையர்களாக நாங்கள் வாழ வேண்டும் என்று அவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். சில விடயங்களை அவர்கள் செய்திருப்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சில விடயங்களை செய்ய முடியாமல் திக்குமுக்காடுவதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த திக்குமுக்காடி கொண்டிருக்கின்ற நிகழ்விலே சட்டத்துக்கு விரோதமாக துப்பாக்கிச் சூடுகள், கொலைகள், கொள்ளைகள், போதை வஸ்து பிரச்சனைகள் மற்றும் ஒரு சில விடயங்கள் அவர்கள் கூறிய விடயங்களை நிவர்த்தி செய்ய முடியாமல் இருப்பது, அதற்கு காரணமும் இலங்கையிலே இருக்கின்ற அவர்களுக்கு எதிராக இருக்கின்ற கட்சிகளும், அதே வேளையிலே ஒரு சில அவர்களோடு இருக்கின்ற கட்சியிலே இருக்கின்ற பிரமுகர்களும், அதைவிட இலங்கை நாட்டினுடைய பொருளாதாரம், இலங்கை நாடு இருக்கின்ற நிலையை பொறுத்தும் அவர்கள் திக்குமுக்காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் முடிந்தவரை அதனை நிவர்த்தி செய்வார்கள். அதாவது குறிப்பிட்ட காலங்களிலே அவர்கள் குறிப்பிட்ட காலங்களிலே செய்யாவிட்டாலும் அதனை நிவர்த்தி செய்வதற்காக முயற்சி செய்வார்கள் என்பதிலே எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அந்த நிவர்த்தி செய்வார்கள் என்பதற்காக யாழ் மாவட்டத்திலே வடக்கு கிழக்கிலே யாழ் மாவட்டத்திலேயும் அதாவது வடக்கு கிழக்கிலே இவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்றோ வெற்றி பெறுவார்கள் என்றோ, வெற்றி பெற்றால் அது வேறு விடயம் என்று நாங்கள் கூற வரவில்லை. இங்கே வெற்றியை பற்றி நாங்கள் பேசவில்லை. யார் வெல்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக மத்திய அரசோடு இணைந்து ஒரு சில விடயங்களிலே தாழ்ந்தும் ஒரு சில விடயங்களிலே மேவியும் இவர்கள் தமிழர்களுடைய அபிலாசைகள், அதாவது வடக்கு கிழக்கு இணைப்பு, 13 திருத்தச் சட்டம், மற்றது போர்க்குற்றம் என்பதற்குள் நாங்கள் இறங்கி வரவில்லை. காரணம், இதை பேசுவதற்கு பல ஊடகங்கள், பல கட்சிகள், பல கட்சி பிரமுகர்கள் இருக்கிறார்கள். அதை பேசுகின்ற அளவிற்கு அனுபவம் வாய்ந்த ஊடகம் எங்களுடைய ஊடகமோ எங்களுடைய ஊடக அந்த செய்திகளை தருபவர்களோ இல்லை. இருந்தாலும் கூட மக்களுக்கு இப்ப என்ன தேவையோ அத்தியாவசியமாக தேவைப்படுகின்ற பல விடயங்கள் இருக்கின்றன. பொருளாதாரம், கல்வி, போதை ஒழிப்பு, மும்மொழி கல்வி. மும்மொழி கல்வி Lanka4 ஊடகத்தினுடைய தாரக மந்திரம். மும்மொழி கல்வியின் ஊடாகத்தான் எம் தமிழ் உறவுகளாக இருந்தாலும் சரி மற்றும் மற்ற இனங்களாக இருந்தாலும் சரி தங்களுடைய அபிலாசைகளை நிறைவு செய்து கொள்ள முடியும். ஒவ்வொரு குடும்பங்களும், ஒவ்வொரு இளைஞனும், ஒவ்வொரு குடும்பஸ்தரும், ஒவ்வொரு வியாபாரிகளும், ஒவ்வொரு பொதுமகனும் தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு மும்மொழி கல்வி கட்டாயம் அத்தியாவசியமாக இருக்கிறது. அது எங்களுடைய ஒரு தாரக மந்திரமாக இருக்கிறது. அதற்கு யாரும் எதிர்ப்போ ஆதரவு செலுத்துவது அது வேறு விடயம். இருந்தாலும் கூட எங்களுடைய தூர பார்வையில் இலங்கை மக்களாக இலங்கை முன்னேற வேண்டுமா, நாங்கள் எங்களுடைய இனத்தை சிறுபான்மை இனம் முன்னேற்றிக் கொள்ள வேண்டுமா, நிச்சயமாக மும்மொழி கல்வி என்பது அத்தியாவசியமாக இருக்கிறது. சரி, இந்த கொள்கைகளை வைத்து மக்களுக்கு தேவையான, முக்கியமாக இப்பொழுது தேவைப்படுகின்ற விடயங்களை வெல்லுகின்ற கட்சி பேசி அந்த ஊர்களுக்கு தேவையான விடயங்களை, அந்த சேவைகளை, அந்த தேவைப்பாடுகளை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். அதற்கான மனப்போக்கோடு மனப்பாங்கோடு இவர்கள் ஏற்றம் இறக்கம் பார்க்காமல் இவர்கள் பாடுபட வேண்டும் என்று வெல்லப்போகின்ற அந்த கட்சியிடத்தில் Lanka4 ஊடகம் கேட்டுக்கொள்கிறது. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka4 ஊடகத்தோடு இணைந்திருங்கள். இலங்கையன்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.